நான் ஜமால் சாதிக் ஹாஜி அபு ஹனீஃபா, மலேசியாவிலிருந்து. சமுதாய போராளி ஷஹீத் பழனிபாபா என்ற பேர் ஆளுமை குறித்து கருத்துரை கூறுவதற்கு என்னை போன்ற ஒரு சிறியவனுக்கும் வாய்ப்பளித்த வல்லோன் அல்லாஹுக்கும் லாந்தர் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கும் நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பழனிபாபா வாழ்வு போராட்டம் இது வந்து பாகம் ஒன்று. இவங்க அதாவது பெரிய முயற்சியின் காரணமாக சகோதரர் தோழர் பழனி ஷஹான் மற்றும் சேஜி உமர் கையா இந்த இரண்டு தோழர்களோட உழைப்பு வந்து அவங்களோட உழைப்பின் காரணமாக வெளிவந்தது. வெளிவந்ததுன்னா வந்து ஒரு ஒரு புத்தகம் வெளியாவது வந்து ஒரு குழந்தை பிரசவிப்பதற்கு சமம். இது வந்து ச சரித்திரத்தை தேடி இதில் பிசகாமல், சரித்திரம் பிசகாமல், அந்த வரலாற்று பிசகுகள் ஏற்படாமல் அது வெளியிடுவது என்பது மிகப்பெரிய கஷ்டமான காரியம். அதை வந்து தன்னுடைய வேலைகளுக்கு மத்தியில், தன்னோட ஆயிரம் விஷயங்களுக்கு மத்தியில் அவங்க தேடி சென்று, அந்த இரு சகோதரர்களும் தன்னை த அவங்கள தேடி சென்று அதை வந்து திரட்டி கொண்டு வந்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. இது வரக்கூடிய அடுத்த பாகம், இரண்டாம் பாகமும் கூடிய விரைவில் இன்ஷா அல்லாஹ் வெளிவரதற்கான ஏற்பாடுகளில் அந்த சகோதரர்கள் இருந்துட்டு இருக்காங்க. நான் படித்ததில் எனக்கு பிடிச்சது இப்போ வந்து காயல் மஹபூப் மாநில செயலாளர் இந்திய முஸ்லீம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அவங்களோட இதில் வந்து அவங்க ஆரம்பிக்கிறத வந்து பழனிபாபாவுடைய அந்த வார்த்தைகளை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. என்னை ஆத்திரத்தோடு பார்க்காதீர்கள், என் நிறைகள் உங்களுக்கு தெரியாது. அனுதாபத்தோடும் பார்க்காதீர்கள், என் குறையும் புரியாமல் போய்விடும். நடுநிலையோடு என் கருத்துக்களை அலசுங்கள், அதுதான் நாளைய சமுதாயத்திற்கு நல்ல பலன் அளிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னதை வச்சு அதை அதை ஆரம்பித்து தான் அவங்க வந்து தன்னோட கருத்துக்களை பதிகிறாங்க. இதுதான் உண்மை. இப்போ அவங்கள வந்து இப்போ பேராசிரியர் இப்போ போராளி இப்போ ஷஹீத் பழனிபாபா அவங்கள வந்து நடுநிலையில் அவங்கள அணுக போகும்போது தான் அவங்களோட அந்த சிறப்பு வந்து நமக்கு விளங்கும். சிறப்பு விளங்கும் அப்படின்னா அவங்களோட நீ அவங்களோட அந்த போராட்ட குணம் எல்லாமே நமக்கு விளங்கணும் அப்படின்னு சொன்னால் நடுநிலையோட நம்ம அணுகணும். அதை வந்து அதை வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தோழர் பாமரன் அவங்கள அவங்களோட கருத்துமே வந்து அது அதில் வந்து அதையுமே நான் இங்கே வந்து சொல்லணும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவர் இஸ்லாமியர்களுக்காக மட்டும் போராடியவர் இல்லை, இஸ்லாமியர்களுக்காகவும் போராடியவர் என்பதனை அவரின் பேச்சுகளை இன்றும் இணையத்தில் கேட்பவர்கள் தெரிந்து கொள்ளலாம். யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்கிறார் நின்றார். தனது சமூகம் ஒடுக்கப்படும் போது அவர் அதற்காக குரல் கொடுத்தார். அதே சமயம் தலித்துகளுக்காகவும் சரி, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகவும் சரி அவர் தனது போராட்ட குரலை எழுப்பியுள்ளார். ஒரு மேடையில் தாழ்த்தப்பட்ட வயதான ஒருவர் அருந்திய நீரை அவரே தயங்கிய போதும் கேட்டு வாங்கி குடித்து சமநீதி கருத்தை செயல் வடிவில் செய்தும் நீங்களெல்லாம் தீண்டப்படாதவர்கள் என்று தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளீர்கள் எனவும் செயல்முறை அளித்தவர்கள் செயல்முறை செயல்முறை அளித்தவர் தான் பழனிபாபா. ஈழத்தமிழர் ஒடுக்கப்படுவதால் அவர்களுக்கு குரல் குரல் கொடுத்தார். ஒருவேளை அங்கு சிங்களவர்கள் ஒடுக்கப்பட்டிருந்தால் அவர் சிங்களவர்களுக்காக குரல் கொடுத்திருப்பார். ஆகவே அவரின் அரசியல் ஒடுக்கப்பட்டோருக்கானதை தவிர மதத்திற்கானது இல்லை. அவரின் அரசியல் மதவாதத்திற்கும் சாதியவாதத்திற்கும் எதிரானது, மனித நேயத்திற்கு ஆதரவானது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாமரர் தன்னோட கருத்தை அதில் தெரிவிச்சிருப்பார். அது அதை வந்து இந்த இந்த இடத்துல நான் பதிய விருப்பப்படுறேன். பழனிபாபா வாழ்வும் போராட்டமும் என்ற புத்தகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த அவங்களோட உழைப்புக்கு வந்து என்ன மாதிரி சொல்லலாம்னா, அந்த அவங்களோட பழங்களை தேடி சென்று விதவிதமான இடங்களில் சென்று பழங்களை தேடி சென்று அதை சாராக்கி நமக்கு வந்து சுலபமாக குடிக்கும் அளவுக்கு ஒரு பழச்சாறாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட உழைப்பு வந்து யாராலும் மறுக்க ம மறுக்க முடியாது, மறக்க முடியாது. ஏன்னா அது வந்து லேசுப்பட்ட காரியம் இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு செய்தியை சேகரிக்கிறதுக்கு அவங்க வந்து பயணப்பட்ட தூரம் வந்து அவங்களோட செலவு, சொந்த செலவுகளை பண்ணி அவங்க பயணப்பட்ட தூரம் வந்து இப்போ பக்கமெல்லாம் இல்லை. அதாவது ஒரு நாடு கடந்து கடல் கடந்து போய் சென்று அவங்களோட ஏதாவது அவங்களோட பொருட்களோ அந்த அவங்களோட இதுகளை தேடி அதை அந்த படங்களை தேடி கொண்டு அந்த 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 புத்தகத்தில் அதை அந்த அந்த சாராக்கி நமக்கு தந்திருக்காங்க. அதாவது நிறைய நிறைய அரசியல்வாதிகளோட போய் அவங்கள சந்தித்து அவங்களோட பழனிபாபாவுக்கான தொடர்பை வந்து அவங்க வந்து அதை சேகரித்து கொண்டு வந்து ஒரு மகரந்த சேர்க்கை, எப்படி தேன் வந்து பூக்கள்லேருந்து தேனி போய் சேகரித்து கொண்டு வந்து ஒரு தேனாக தருமோ அது மாதிரி நமக்கு தந்திருக்கிறாங்க. அதுவே வந்து அல்ஹம்துலில்லாஹ் பெரிய மிகப்பெரிய மிகப்பெரிய வேலை. அந்த மிகப்பெரிய வேலையை அல்லாஹ் அவங்களுக்கு இலகுவாக்கி கொடுத்துருக்கான். இன்னும் அவங்களுடைய வேலையை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு குறிப்பாக சொல்கிறேன் அப்படின்னா எப்படின்னா பழனிபாபா அவங்களோட தொடர்பில் இருந்தவங்களோ அவங்கள பற்றின தகவல் தெரிஞ்சவங்களோ அவங்களுடைய ஆவணங்கள் வைத்திருக்கவங்களோ, ஆவணங்கள் என்ன அவங்களுடைய கேசட்டோ அவங்களுடைய புனித போராளி பத்திரிகையோ அல்லது வந்து அவங்கள்ட்ட தொடர்பில் இருந்த படங்களோ எது இருந்தாலும், இப்போ மலேசியாவில் உள்ள மக்களோ சிங்கப்பூரில் உள்ள மக்களோ இலங்கையில் உள்ள மக்களோ த தாய் தமிழ் மண்ணில் இருக்கிற மக்களோ யாராக இருந்தாலும் அவங்க அவங்க அவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இதை வந்து நம்ம அவங்கவுங்க நீங்கள் வச்சிருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து அதை வந்து ச இந்த இதை திரட்டிக்கிட்டு இருக்க சகோதர தோழர் சே உமர்கையான் மற்றும் ஷஹான் அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் அவங்களுக்கு அதை அழிச்சிங்க அப்படின்னா வந்து இது வந்து உங்கள் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கும். இதை வந்து பொதுமக்களுக்கு பொது வெளியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஏற்பாடுகளை வந்து அந்த சகோதரர்கள் மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க, மிக சிரமத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த சிரமத்தை கொஞ்சம் இலகுவாக்குவதற்கு உங்களால் முடிஞ்ச அந்த சின்ன சின்ன உதவிகளை செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை செய் செய் செய்கிறதுக்கு முயற்சி முயற்சிங்களேன். இன்ஷா அல்லாஹ் உங்கள்கிட்ட அந்த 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 ஆவணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தோழர்களை தோழர் இரு தோழர்களையே நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்களேன் இன்ஷா அல்லாஹ்.